ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உறவுக்கு என்னத்தான் நடந்தது? இப்பொழுது அவர் அனைவரிடமும் பித்து பிடித்தது போல் மன்னிப்பு கேட்டு கொண்டு இருக்கின்றார் தங்கமே. வாழ்க்கையில் நம்மை துன்பங்கள் துரத்தினாலும் அதை கண்டு சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று போராட வேண்டும். நம்பிக்கை என்னும் ஆயுதத்தால் உன்னுடைய துணை உன்னை பிரிந்து வந்ததற்காக மிகவும் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றார். அந்த வருத்தத்தில் பித்து பிடித்தது போல் அனைவரிடமும் தான் செய்த தவறை எண்ணி எண்ணி மன்னிப்பு கேட்கின்றார் தங்கமே. கூடிய விரைவில் அவர் உன்னிடமும் மன்னிப்பு கேட்பார். உன்னுடைய உறவுக்கு இதுதான் நடந்து கொண்டு இருக்கின்றது. அவர் தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டார் தங்கமே. இப்பொழுது பித்து பிடித்தது போல் இருக்கின்றார். அவரை தெளிவாக்க உன்னால் மட்டுமே முடியும். அந்த சக்தியை உனக்கு நான் கொடுக்கின்றேன். உன்னை என் இரு கரத்தாலும் நான் தாங்குகிறேன் தங்கமே. கர்மாக்கள் சிறிது மீதம் இறக்காமல் நசிந்து விடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியை போல பொக்கிஷமாக இரவும் பகலும் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி நிகழும் அனைத்திற்கும் செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரண் அடைதலுடன் என்னிடம் உன் பளுவை செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். அனைத்தையும் உன் முருகனப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். தடைகளை கண்டு மட்டும் துவண்டு விடாதே. அவை உன்னை தாங்கி நிற்கும் படிகளே. எழுவதும் எழுவதும் வாழ்க்கையின் நியதி. ஆனால் ஒரு தடவை நீ எழுந்து விட்டால் பின்பு விழாமல் உன்னை நீயே பார்த்து கொள்ள முடியும். இப்பொழுது உன்னுடைய துணையை நீ காப்பாற்றி ஆகவே வேண்டும் தங்கமே. ஏனென்றால் அவர் மிகவும் பித்து பிடித்தது போல் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டு கொண்டு இருக்கின்றார். இந்த செய்தி கேட்டால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் அவரை நீ காப்பாற்றி விடு தங்கமே. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாமல் இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன்னுடைய காலடியில் தான். எத்தனை கைகள் கை விட்டாலும் என்னுடைய கரம் உன்னை இறுக பற்றி கொண்டு தான் இருக்கும்.
முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே, மீண்டும் கடந்து வா தங்கமே. நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகின்றது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். உன்மேல் நீ நம்பிக்கை வைத்து இருந்தால். உன் மனதில் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் அந்த நொடிகள் தான் உன் முதல் தோல்வி. முழு நம்பிக்கையோடு செயல்படு, நிச்சயம் அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.